அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் 4ஆம் அதிகாரம் முதல் இறை வார்த்தை. கடவுளின் இரக்கத்தால் நாங்கள் இத்திரு பணியை பெற்றிருக்கிறோம், ஆகையால் மனம் தளராமல் இருக்கிறோம் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். நற்செய்தியை அறிவிக்கும் இத்திருப்பணியை கடவுளின் இரக்கத்தால் பெற்றிருக்கும் நாங்கள் மனம் தளராமல் இத்திருப்பணியை செய்கிறோம் என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். இந்த இறை வார்த்தைகளில் புனித பவுல் இரண்டு அழகான கருத்துக்களை பதிவு செய்கிறார். இந்த உலகத்தில் எத்தனையோ ஞானிகள் இருந்தும், இந்த உலகத்தில் எத்தனையோ படித்த மேதைகள் அறிவாளிகள் இருந்தும், நற்செய்தியை அறிவிக்கும் இந்த திருப்பணியை நாங்கள் பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் அது கடவுளின் இரக்கத்தினால் அன்றி எங்கள் சொந்த முயற்சியாலோ எங்கள் சொந்த ஆற்றலாலோ அல்ல என்று புனித பவுல் முதல் கருத்தாக இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். இரண்டாவதாக, நற்செய்தியை அறிவிக்கும் இந்த திருப்பணியில் எங்களுக்கு நேரிடுகிற துன்பத்திலும் வேதனையிலும் பாடுகளிலும் கண்ணீரிலும் நாங்கள் சோர்ந்து போகாமல், மனம் தளர்ந்து போகாமல் கடவுளின் மீதும் கடவுளின் இரக்கத்தின் மீதும் நம்பிக்கை வைத்தவர்களாய் நாங்கள் இத்திருப்பணியை மேற்கொள்ளுகிறோம் என்ற அழகான இரண்டாவது கருத்தை இந்த இறை வார்த்தைகளில் புனித பவுல் பதிவு செய்கிறார். கடவுளின் இரக்கத்தின் நிமித்தம் நற்செய்தியை அறிவிக்கும் இந்த திருப்பணியை பெற்றிருக்கும் இறை பணியாளர்கள் எவ்வாறு பணி செய்ய வேண்டும் என்ற அழகான கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். மேலும் கடவுளின் பிள்ளைகளாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிற திருச்சபையின் இறை மக்களும் எவ்வாறு வாழ வேண்டும் என்ற ஒரு அழகான கருத்தையும் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெரிவிக்கின்றன. கடவுளின் இரக்கத்தின் நிமித்தம் நற்செய்தியை அறிவிக்கும் இந்த திருப்பணியை பெற்றிருக்கும் இறை பணியாளர்கள் தங்கள் பாடுகளின் நேரத்திலும் துன்பத்தின் நேரத்திலும் வேதனையின் நேரத்திலும் மனம் தளர்ந்து போகாமல், மனம் சோர்ந்து போகாமல் கடவுளின் மீதும் கடவுளின் இரக்கத்தின் மீதும் நம்பிக்கை வைத்தவர்களாய் செயல்படும் போது அவர்கள் இம்மையிலும் மறுமையிலும் ஆசி பெற்றிருப்பார்கள் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அதே போல் இந்த உலகத்தில் எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்க கடவுள் நம்மை மட்டும் அவருடைய பிள்ளைகளாக வாழ அழைத்திருக்கிறார் என்று சொன்னால் அது அவர் இரக்கத்தினால் அன்றி நம்முடைய முயற்சியால் அல்ல. எனவே கடவுள் இரக்கத்தின் நிமித்தம் கடவுளின் பிள்ளைகளாக வாழ அழைக்க பெற்றிருக்கிற திருச்சபையின் இறை மக்கள் தங்கள் பாடுகளின் நேரத்திலும் துன்பத்தின் நேரத்திலும் வேதனையின் நேரத்திலும் சோர்ந்து போகாமல், மனம் தளர்ந்து போகாமல் அந்த உன்னத கடவுளின் மீதும் அந்த கடவுளின் இரக்கத்தின் மீதும் நம்பிக்கை வைத்து வாழும் போது அவர்கள் இம்மையிலும் மறுமையிலும் ஆசி பெற்றிருப்பார்கள் என்ற ஒரு அழகான கருத்தை இந்த இறை வார்த்தைகள் நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுள் இரக்கத்தின் நிமித்தம் நற்செய்தியை அறிவிக்கிற இந்த திருப்பணியை பெற்றிருக்கிற இறை பணியாளர்களாக இருக்கட்டும் அல்லது கடவுளின் பிள்ளைகளாக வாழ அழைக்க பெற்றிருக்கிற இறை மக்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் தங்கள் பாடுகளின் நேரத்தில், துன்பத்தின் நேரத்தில், வேதனையின் நேரத்தில், கண்ணீரின் நேரத்தில் அவர்கள் தொடர்ந்து மனம் சோர்ந்து போகாமல், தளர்ந்து போகாமல் கடவுளின் மீதும் கடவுளின் இரக்கத்தின் மீதும் நம்பிக்கை வைத்தவர்களாய் வாழும் போது அவர்கள் இம்மையிலும் மறுமையிலும் நிறைவாக ஆசி பெற்றிருப்பார்கள். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இறை பணியாளர்களாக இருந்தாலும் இறை மக்களாக இருந்தாலும் அவர்கள் துன்ப நேரத்தில், பாடுகளின் நேரத்தில் மனம் தளர்ந்து போகாமல் உம் மீதும் உம் இரக்கத்தின் மீதும் நம்பிக்கை வைத்து வாழும் போது அவர்கள் இம்மையிலும் மறுமையிலும் ஆசி பெற்றிருப்பார்கள் என்று உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. டேடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, உம்முடைய பிள்ளைகளாக வாழ அழைக்க பெற்றிருக்கும் நாங்கள் எங்கள் பாடுகளின் நேரத்தில், துன்பத்தின் நேரத்தில், வேதனையின் நேரத்தில், கண்ணீரின் நேரத்தில், கவலையின் நேரத்தில் மனம் தளர்ந்து போகாமல், சோர்ந்து போகாமல் உம் மீதும் உம்முடைய அளவற்ற இரக்கத்தின் மீதும் நாங்கள் நம்பிக்கை வைத்து வாழும் போது, ஒளியின் மக்களாக வெளிப்படும் போது, அப்பா, இம்மையிலும் மறுமையிலும் தேவரீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற மக்களுக்கும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் உம்முடைய இரக்கத்தின் நிமித்தம் நல்ல உடல் சுகத்தை தந்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை விண்ணிலிருந்து நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் மன நிறைவோடும் மன மகிழ்ச்சியோடும் மன அமைதியோடும் நலமோடும் வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.